Hi friends, welcome to our channel Kalams Futures. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம target two thousand twenty four அப்படின்னு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்போ இருந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். T N P S C group two and group ஃபோருக்காக பார்த்தீங்கன்னா free test batch start start பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச்சில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் அண்டு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். ஜனவரி ஒன்றுலேருந்து மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் மந்தில் முடிக்கிற மாதிரி கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜிகேல ஹிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா தனி டெஸ்ட் பேட்ச். எப்படின்னா தனியாக பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தனியாக கொஸ்டின்ஸ் நம்ம டெஸ்ட் பேட்சில் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு தனியாக, ஹிஸ்ட்ரிக்கு தனியாக டெஸ்ட் பேட்சில் கொஸ்டின்ஸ் கொடுப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழுக்கும் ஜிகேக்கும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் கேள்விகள். எப்படி பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு ஒன் மந்த் பக்கத்தில் நடக்கும். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே தான் நடக்கும். இந்த ஒன் மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் அடங்கும், இடம்பெறும். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தனி ஒரு குறிப்பிட்ட இடைவேளையில தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அதாவது தமிழ்னா இந்த டைம்குள்ளேருந்து இந்த டைம்குள்ளே நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகேனா இந்த டைம்குள்ளே நடக்கும். அதே மாதிரி மேக்ஸ் கிளாஸ்னால் இந்த டைம் கொடுத்துருவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தனித்தனியாக ஷெட்யூல் போட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணித வகுப்புகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித வகுப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் முடிஞ்சிடும். எப்படி பாருங்கள், நம்ம TNPSC சிலபஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டாபிக்ஸ் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஒன் மந்தில் முடிக்கிற மாதிரி நம்ம கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த மேக்ஸ் கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸு மேக்ஸஸ் மேக்ஸுக்கு டெஸ்ட் பேட்ச் கேட்டிருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேக்ஸ் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸாக கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் அடங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெய்ட் டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ப்ளஸ் கேள்விகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நான் குறை அதை வந்து குறை சொல்ல விரும்பலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெய்ட் டெஸ்ட் பேட்ச்லேயே ஐயாயிரம் ப்ளஸ் கேள்விகள் கொடுக்குறாங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா அதுவும் தமிழில் தமிழ் ப்ளஸ் ஜிகேல ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான், அதிகமாக டாப்பிக்கே இல்லை. எல்லா டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா ஜிகேல மொத்தமாக நம்ம வச்சோம்னா பார்த்தீங்கன்னா நிறைய டாப் நிறைய கொஸ்டின்ஸ் கிடைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகேல ஒரே டாபிக் தான். அந்த ஒரு டாபிக் ப்ளஸ் தமிழ் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு மேலே நம்ம கொடுக்குறோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் TNPSC group four பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம், அதேமாதிரி குரூப் டூ பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதமே வருது. இந்த பார்த்தீங்கன்னா இதுவரையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு மாதம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் இருக்குது. ஜன ஜூனில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த்து, இந்த ஃபைவ் ஃபைவ் மந்த்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை எவ்வளோ தடவை பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா இப்போ திருப்பி நம்ம டெஸ்ட் பேட்ச் போய்ட்டுருக்கோம். தமிழுக்குன்னு முக்கியமாக எதுக்கு தமிழுக்கு நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா, ஏன்னா பார்த்தீங்கன்னா தமிழில் தான் அதிகமான கேள்விகள் இடம்பெறும். அதுதான் பார்த்தீங்கன்னா மார்க் இன்க்ரீஸ் பண்ணுற கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் தான். நம்ம தமிழ் தமிழ் அசால்ட்டாக இருந்தோம்னா பார்த்தீங்கன்னா அதில் மார்க் போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம மொத்தம் பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் கேள்விகள் இடம்பெறும். அந்த நூறு கேள்விகள் பார்த்தீங்கன்னா மார்க் நான் சொல்ல நூறு மார்க்குன்னு சொல்ல நூறு கேள்விகள் இடம்பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுத்தோம்னா நம்ம சேஃப் ஜோன். தமிழ்னு எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுத்துட்டோம்னாவே நம்ம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மதிப்பெண் க எக்ஸாம் ஃபுல் மதிப்பெண்ணில் இப்போ எடுத்துடலாம், நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்விகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேள்விகளுக்கு மேலே நீங்கள் எப்படி பாருங்கள், இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு நான் எடுக்க சொல்லலை, இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு கேள்விகளுக்கு மேலே எடுத்தாவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மதிப்பெண் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே கிடைச்சிரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா one twenty one twenty five கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டீனுக்கு மேலே கிடச்சிரும். ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் ப்ளஸ் மேக்ஸ்லேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிகேல பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்ட டாபிக் மட்டும் தான் டெஸ்ட் பேட்ச்ல நம்ம கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலிட்டி கொடுத்தோம், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஸ்டின் கேட்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒன் மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதை ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டோம்னா நீங்கள் நம்ம இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் ஹிஸ்ட்ரி மட்டும் கொடுக்குறோம்னா ஹிஸ்ட்ரி மட்டும் நீங்கள் படிக்கக்கூடாது. சைடில் ஒவ்வொரு டாபிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டே வரணும். அப்போ நீங்கள் ரிவைஸ் பண்ணிகிட்டே வர பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் அப்படியே கவர் ஆகிடும். இப்போ தமிழில் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதுவும் இப்போ கவர் ஆன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் சம்மந்தமாக மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த தமிழ் ஃபுல்லாகவே யூனிட் எயிட்டே பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாடு தமிழ் பற்றியே தான் ஃபுல்லாகவே இருக்கும். திருக்குறள் சம்மந்தமாக இந்த திருக்குறள் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்லேயே படிச்சிருப்போம். அப்போனா யூனிட் எயிட்லேயும் கவர் ஆகிடும் இந்த இந்த இது. இப்போ தமிழ் அப்புறம் ஜிகேலே பார்த்துங்க ஒரு ரெண்டு மூணு டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் படிக்கிறதும் அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் நம்ம தனியாக கொடுத்துட்றோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் கவர் ஆகிடும் இந்த டெஸ்ட் பேட்சில். மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சில் என்னென்ன போர்ஷன்ஸ் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கவர் ஆகிடும். மேக்ஸு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்விகள் இந்த நம்ம ஸ்கூல் புக்ஸில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வார்த்தை கூட மாறாமே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்ஸில் கேட்குற கொஸ்டின்ஸும் அதிகம். எப்படின்னு பாருங்கள், மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதிமூணு கொஸ்டின் வரையும். எப்படின்னா பாருங்கள் எவ்வளோ கொஸ்டின் பாருங்கள், பத்துலேருந்து பதிமூணு கொஸ்டின் வரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வார்த்தை கூட மாறாமல் அப்படியே கேட்குறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் மேக்ஸை பொறுத்தளவுக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்லேருந்து கொஸ்டின் மேக்ஸில் கேட்பாங்க. எப்படின்னா மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து வெளியிலிருந்துனா அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு இல்லை, எப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூஸ் மாற்றி கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி அந்த மாதிரி கேட்பாங்க. அதிலிருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும், அவ்வளோதான். ஆனால் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொஸ்டின்னா எவ்வளோ கொஸ்டின் பாருங்க, ஈஸியாக அப்படியே ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தா போதுன்ற அளவுக்கு இருக்கும். ஓகே, அடுத்து என்ன பார்க்கலாம்னா தமிழும் மேக்ஸும் கவர் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு மூணு நாலு கொஸ்டின்ஸ் கவர் ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் யூனிட் எயிட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அந்த ப பன்னெண்டு கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் இருக்க டாபிக் வந்துடும். தமிழில் திருக்குறள் அது சம்மந்தம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஃபுல்லாகவே வந்துடும். நம்ம தமிழ் படித்தாவே பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டாபிக்ஸ் கவர் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் எப்பயும் போல் படிச்சுட்டே இருக்கணும். டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஃபைவ் மந்த் இருக்குது. லாஸ்ட் ஃபைவ் மந்த்தில் நல்லா இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் படிக்கலைனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஃபைவ் மந்த்தை வந்து தெளிவாக படிங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா திட்டங்கள் எப்படின்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா திட்டங்கள் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. என்னென்ன திட்டம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அமல்படுத்தப்பட்ட பட்டது, அதே மாதிரி தமிழ்நாட்டில் என்ன அமல்படுத்த திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திட்டங்கள் நிறைய கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில டாபிக்ஸ்லாம் இருக்குது. அது கீழே தான் பார்த்தீங்கன்னா கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் நம்ம புக்கில் இருக்கிறது அப்படியே கேட்கறது, ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் அப்படியே கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் கொஸ் நிறைய கொஸ்டின்ஸ் இடம் பெறும். எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜிடிபி க்ரோத் என்ன, ரேட் என்ன அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ் கிளாஸஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியாச்சு. இந்த மேக்ஸ் கிளாஸஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கிளாஸஸாக கொடுத்துருப்போம். அது வீடியோ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கொடுத்துருப்போம். ஸ்கூல் புக்ஸ் இப்போ வந்து பிகினர்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து வெளியில் இருக்க டாப்பிக்கே போகணும் மேக்ஸை பொறுத்தளவுக்கு. ஏன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கே கேட்குறோம்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நான் வெளியில இருந்து தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் கொஞ்சம் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்க டாபிக்ஸ் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்பப்போ அனலைஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு டாபிக் இப்போ பர்சன்டேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா பெர்சன்டேஜ் சம்மந்தமாக என்ன ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துருங்க. பா பார்க்க அப்படி பார்த்தா மட்டும்தான் இந்த மேக்ஸ் டாபிக்ஸ் மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். வீடியோ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிகினர்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரீ பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா முதலே ஆல்ரெடி முடிச்சவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்குங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸு கண்டிப்பாக பார்க்கணுன்றது அவங்களுக்கே தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு தடவை எப்படி பண்ணுறோம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கும் யூஸாக இருக்கும். ஓகே, மேக்ஸ் கிளாஸஸ் அவ்வளோதான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஒன் மந்த் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மந்த்தில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாள் தான் அந்த டெஸ்ட் பேட்சே இருக்கும். முப்பத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் தமிழ் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகேல இவ்வளோ டாபிக் பார்த்தீங்கன்னா கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதுதான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விக்கு மேலே தான் கே இடம்பெறும். அதனால் இந்த டெஸ்ட் பேட்சை நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கான மார்க்கை நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சை நல்லா யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.